எவனுமே வரல, வேலைலாம் அப்படியே கிடக்குது. இந்த ஏர் ஓட்டாமல் இருக்குது இன்னும். இந்த பருத்தி காட்டு வேற களை வெட்டவே இல்லை. எங்கடா போனானுங்க? எவனுமே காணாம. இவங்களாம் வேற கார் வச்சு கூப்பிட்டு வந்துங்கிறானுங்க. டீ வாங்கி தரணும், பஜ்ஜி வாங்கி தரணுங்கிறாங்க. டைமுக்கு வர மாட்டேங்கிறானுங்களே. எவனுமே காணோம். மணி என்ன ஒன்றுமே பண்ண முடியல. பண்ணுறது தெரியலையே. எந்த வேலையுமே நடக்க மாட்டேங்குது. எவனும் ஒழுங்கா வர மாட்டேங்கிறான்.
மாமா.
ஆ வா மாப்பிள்ள, எப்போ வந்தீங்க?
என்ன மாமா வரும்போது பார்த்தா புலம்பிட்டே இருந்தீங்க?
ஆனா ஆமா மாப்பிள்ள, எந்த வேலையுமே நடக்க மாட்டேங்குது. பருத்தி காட்டுக்கு இன்னும் களை வெட்டணும், ஆளுங்க வரவே இல்லை.
ஆ,
அது வேற கம்பு போடுறதுக்கு வேற உழுது வச்சிருக்கேன், அதுக்கும் ஆள் வரல.
மாமா நான் என்ன சொல்றேன்னா, உங்க வயசாகி போச்சு, பசங்கிட்ட பொறுப்பை பிடிச்சி நீங்க ரெஸ்ட் எடுங்கம்மா.
என்ன பண்ணதே தெரில. ஆனா எங்க மாப்பிள்ள வரானுங்க போறானுங்க, கேட்டா சென்னை போறாங்க வரானுங்க, ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறாங்கப்பா.
ஆ,
அங்க பாரு எல்லாம் அப்படியே கிடைக்குது, ஆளுங்களும் வர மாட்டேங்கிறாங்க, இவனும் செய்ய மாட்டேங்கிறான். என்னதான் பண்ண சொல்றீங்க நீங்க?
இல்ல சென்னை போய் அங்க இன்னொரு கை கட்டி சம்பளம் வாங்குறது, நம்ம தோட்டத்துல வேலை செஞ்சா நம்ம முதல்ல இருக்கலாம்ல.
அதை தான் மாப்பிள்ள நானும் சொல்றேன் அவன்கிட்ட.
ஆ,
நான் வருவான் பாரு, நீயே பிடிச்சி என்னன்னு கேளு அவன்கிட்ட. நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான்.
மாப்பிள்ள மாப்பிள்ள வந்துட்டாப்டியா?
ஆ இதான் பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, என்ன பண்றான் பாரு, என்ன பண்றான் பாருங்க.
மாப்பிள்ள மாப்பிள்ள
வந்து வேலை செய்யறானா என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க அவன்.
வர வர.
ஏ எந்த குண்டு படிக்கிறது?
யோ அந்த பச்சை குண்டடியா.
மிஸ் ஆயிடுச்சா ஒரே ஆள.
ஓ மாமா எப்ப வந்த? அதான் வரைய இரியா, உனக்கும் எங்க அப்பனும் பெரிய ராவடியா இரியா இரியா. இப்ப நான் தான்.
ஆ
ஆ எது அடிக்க சொல்லு.
ஏன் சொல் குண்டு?
ஆ அடிச்சிட்டேன், நீ தான் வேஸ்ட்.
ஆ நானே போ.
அடியா அடியா, அந்த அடியா.
ஏ இப்ப எந்த குண்டு அடிக்கிறோம்?
அந்த பச்சை குண்டடி அந்த பக்கம் அடி.
பச்சை குண்டே வா மறுபடியும்.
ஆ ஆ
ஏ இந்த ட்ரிப் அடிச்சிருவேன், காசு கொடுத்துடணும்.
யோ அடியா, அந்த ஆள் வேற கூப்பிடுறான்.
ஆ அடிச்சிட்டேன் அடிச்சிட்டேன் அடிச்சிட்டேன், காசு ஏன் போச்சு?
போச்சு போச்சு. ஆ அப்ப என் காசு இது அம்மாட்ட வரேன், எங்க மாமன் வேற வரான்.
ஏ உன் காசுலாம் இல்லை, உங்க அப்பா கூப்பிடா போயிட்டீங்கன்னா அவனும் தரமாட்டேன், அதெல்லாம் தர முடியாது. இரு.
சரி அடி, மறுபடியும் அடி. இப்ப என் சாய்ஸ் நான் தான்.
ஆ ஆ அந்த கருப்புண்டு குரு, கருப்புண்டு.
ஆ அடிச்சிட்டே பாருங்க.
ஏ இல்ல அடிக்கல, அது மிஸ் ஆயிடுச்சு.
யோ கரெக்டா அதுதான் நீதான் பாடி.
எது? ஆ ஓகே.
ஏய் மாப்பிள்ள, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஓ மாமா இங்க இருக்கிறியா? ஏதோ சும்மா கோழி குண்டு ஆடிட்டு இருந்தேன்.
இவரு கூடயா?
நம்ம நண்பர் தான், நண்பர் தான்.
ஏடா இந்த ஆளு வயசு என்ன, உன் வயசு என்ன, இந்த ஆளு கூட போய் சொல்லிட்டு இருக்கிற? இந்த ஆளு ஒரு மொட்டை பையன்டா.
மாமா
ஓ யாரை பார்த்து சொன்ன? நீ வேணா அந்த கோழி அடிச்சு காமியா பார்க்கலாம்.
ஆ? இது ஒரு விளையாட்டா?
இந்த ஆள் பேசுறதா
இது அடிக்க முடியாதா யாராலையும்?
அடிக்க முடியாது, நீ அடிச்சு காமியா. என்ன மொட்டை பையன் இல்ல, நீ அடிச்சு பாரு.
சரி, எப்ப அடிச்சு அடிச்சு காட்டுறாருங்க.
ஆ அடி, இந்த குண்டு குடி அடி.
குடு குடு.
ஆ பாரு, அடிக்க முடியலையே, அடிக்கல, அது கீழே கோட்டை விழுந்துருச்சு.
அடிச்சு அடிச்சு பாரு. அடிச்சு. ஆ
ஆ என்ன வந்து சொல்ற
சரி சரி, இன்னொரு குண்டு கொடு, இன்னொரு குண்டு குடுறா.
மாமா கொடுக்க மாட்டான்
ஏய் குடுறா.
பாரு, இப்பவும் அடிக்க முடியல.
ஓ சொல்லியா, எந்த குண்டு அடிக்கிறப்போ?
மாமா இரு இரு இரு.
ஏய் கரெக்டா சொல்லு, கரெக்டா சொல்லு, அந்த குண்டு
மஞ்சள் குண்டடி.
டேய், உங்க அப்பா வராரு, நான் கிளம்புறேன்.
நீ வேற.
உங்க அப்பா வந்தா என்ன திட்டுவான்டா.
சரி போ போ போ.
அடிச்சிட்ட பாத்தியா?
அதெல்லாம் கரெக்டாக தான் மாமா அடிக்கிற. அந்த ஆள் வேற வரட்டும்.
ஏன் மாதிரி போயிடுவ?
இந்த ஆள் எங்க அப்பனை கண்டுட்டு ஓடிட்டான்.
போனா போனா போயிட்டு போறேன். எந்த குண்டு சொல்ற, எந்த குண்டு அடிக்கணும்?
அந்த குண்டடி.
வேற?
ஏ மாப்பிள, ஏடா ரெண்டு பேர்த்த அங்க தொலைவிட்டு இருக்கு கூட சேர்ந்து அந்த ஆளு அவன் கடை வந்தான்.
ஆமா.
ஏடா டேய், என் கூட படிச்சு போய் படிச்சுட்டு நீ விளையாண்டுட்டு இருக்கிற கோழி. ஏடா இதுக்கு தான் உன்னை அனுப்பி விட்டேன், அவனை கூப்பிட சொல்ல விட்டுட்டு அங்க பாரு டேய், ஏகப்பட்ட வேலை இங்க பெண்டிங்கா இருக்குது. அது சரியாக கோழி விளையாண்டுருக்கீங்களாடா? கல்யாணம் பண்ண
ஆமா, வந்துடுறேன் பையனை சொல்லிட்டேன். இப்பதான் அறிவுரை சொல்லிட்டு இருந்தேன்.
ஏடா வயசாகுது, நீ சரி வந்திருக்கிற, நீ பார்த்து ஏதாவது ஒரு புத்தி புத்தி சொல்லின்னு பார்த்தா நீ விளையாண்டுருக்க கூட சேர்ந்துக்கிட்டு.
கரெக்டா நீங்க வந்துட்டீங்க. ஆமா, அதான் அம்மா சொல்லிட்டு இருந்தேன் அவன்கிட்ட.
போன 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 போய் போய் முத வேலையை பார்க்கணும் போடா.
வா.
ஏய் அப்பா சாமி, இவனு வச்சுட்டு என்ன பண்றேன்னே தெரியலையே.
வரடி வரடி.
பாப்பா பார்க்கறதுக்கு நீ வந்து கோழி விளையாண்டு உட்காந்துருக்காங்க. சரி, நாமளும் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா பார்த்துருவானுங்களா? போயிட்டாங்களா அவனுங்க? போயிட்டானா?
மாப்பிள
ஏ மாப்பிள்ள,
சிக்கிட்டியா?
ஏய் என்னடா மாப்பிள்ள ரொம்ப நாள் ஆச்சா? சரி அதான் நான் எடுத்து விளையாடலான்னு பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நீ வந்து பார்த்துட்ட.
சரி அடிக்கலாம், நம்ம ரொம்ப நாள் ஆச்சு விளையாண்டு.
ஆமா, அந்த அந்த இந்த உனக்கு ஒரு குண்டு பாரு, நான் சொல்றதை அடிக்கிறீங்க நீ.
ஆ ஆ
ஓகே, அந்த ப்ளூ கலர் அடி.
இந்தடா அடிக்கிறேன்டா கையாடா.
அங்க பாரு, மிஸ் ஆச்சு, மிஸ் ஆச்சு பாரு.
சரி நீ அடி. இந்தா. ஆ
நான் தான் அடிக்கிறது கருப்பு.
ஏய் அந்த கருப்பு அடி. ஆ
நல்லா அடிச்சுட்டு பார்த்தல.
சூப்பர்ரா, ரொம்ப வருஷம் ஆச்சு நம்ம. போடா.
அப்பதான் சொன்ன மாதிரி கருப்பு அடிச்சுட்டேன்.
ஆ சூப்பர்ரா.
மாமா இப்பதான் வந்து என்னமோ தியாகி மாதிரி பேசிட்டு இருந்தீங்க.
வா மாப்பிள்ள. ஆடே இல்ல மாப்பிள்ள, சரி ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆகுது இல்லை இல்லாம.
அப்புறம்
சரி அதான் குண்டெல்லாம் பார்த்தோம், ஒரு ஆசை வந்துருச்சு.
நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
இந்த மாப்பிள்ள அடி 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 அடி.
அடி. ஆ கருப்பு கருப்பு.
சொல்லுங்க, எந்த எந்த குண்டு அடிக்கணும்?
அடிச்சு நம்ம ஜெயிச்சிட்டோம்டா.
ஏ மாப்பிள்ள பாத்தியா, நான் தான் அடிச்சு பார்த்தா நீ அடிச்சுட்ட.
நம்மளாம் ஒரே ஃப்ரெண்டு தானே மாமா, அப்பெல்லாம் அப்படிதானே இருக்கும்.
சரி சரி சரி. ஏ மாப்பிள்ள, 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 அந்த அந்த கூட அந்த கூட டேய் சவப்பு இவன் வேற பார்த்துட்டானா?
யோ மாமா, யோ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஏய், நானே உங்க அப்பாவை பார்க்க வந்தேன்டா. நானு
இந்தாங்க.
நான் வரேன்டா. ஒன்றும் இல்லை, நீ ஏன் மாமா கிளம்பலாங்களா?
ஆ போலாம் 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 தம்பி, போலாம் போலாம் மாப்பிள்ள, வா மாப்பிள்ள போலாம்.
விளாண்டாரா?
அவர் தானே எல்லாரும் விளையாண்டுட்டு இருந்தாரு.
எங்க அப்பனுக்கு அறிவு எனக்கு தெரியும்.
ஆ சரி விடு.
நானும் ஒரு ரவுண்டு மாமா வா வா.
ம்
எனக்கு குண்டு கொடு.
சரி,
சொல்லு சொல்லு சொல்லு.
நான் சிவப்படி.
ஆ அடிச்சுட்டு பாரு மாமா.